வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? தமிழ் 9ஆம் வகுப்பு இயல் 1 தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளை பார்க்கலாமா? முதலில் மொழிபெயர்க்க. லிங்குஸ்டிக். லிங்குஸ்டிக்னா மொழியியல், லிட்ரேச்சர் இலக்கியம், பிலாலஜிஸ்ட் மொழியியல் அறிஞர், பாலிக்ளாட் பன்மொழி அறிஞர், ஃபோனாலஜிஸ்ட் ஒலியியலாளர், ஃபோனிட்டிக்ஸ் ஒலியியல். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. 1. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் டேஷ் திகழ்னு கொடுத்துருக்காங்க. முக்காலங்களிலும் தமிழ் இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாகத்தான் திகழும் இல்லையா? முக்காலத்திலையும் திகழணும் போது நாம் அதை நிகழ்காலத்தில் எழுதணும். எப்படி எழுதலாம்? இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கிறது. மூன்று காலங்களிலும் ஒரு நிகழ்வு நடைபெறும் எனும்போது அங்கே நாம் நிகழ்காலத்தை உபயோகப்படுத்தி எழுதலாம். சரியா? அடுத்தது 2. வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் டேஷ் கலந்து கொள்னு கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? நாளைன்னு கொடுத்துட்டாங்க, அப்போ எதிர்காலத்துல தான் எழுதணும் இல்லையா? வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் கலந்து கொள்வாள். 3. உலகில் 3000 மொழிகள் டேஷ் பேசுன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. 4. குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா டேஷ் செல்னு கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா செல்கின்றனர், இந்த மாதிரி எழுதலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றனர் இப்படியும் எழுதலாம். இல்லைன்னா குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா செல்வர் இப்படியும் எழுதலாம். அங்க செல்னு தான் கொடுத்துருக்காங்க. இங்க எதிர்காலத்துல எழுதுற மாதிரியோ நிகழ்காலத்துல எழுதுற மாதிரியோ இறந்த காலத்தில் எழுதுற மாதிரியோ குறிப்பு எதுவும் இல்லை இல்லையா? அப்படி இருக்கும்போது நாம முக்காலத்தில் எந்த காலத்தில் வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, தவறுகளை டேஷ் திருத்துன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி எழுதலாம்? தவறுகளை திருத்தினான் இப்படி இறந்த காலத்தில் எழுதலாம். இல்லைன்னா தவறுகளை திருத்துகிறான் நிகழ்காலத்தில் எழுதலாம். அப்படி இல்லைன்னா தவறுகளை திருத்துவான் இப்படியும் எழுதலாம். முக்காலத்திலும் எழுதலாம். அந்த வாக்கியத்துல காலத்தை குறிக்கிற மாதிரி சொல்லிருந்தா நாம நிச்சயமா அந்த காலத்தை தான் எழுதியாகணும். அதாவது ரெண்டாவதுல என்ன கொடுத்துருக்காங்க? வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில்னு கொடுத்தாங்க. நாளைன்னு கொடுத்துட்டதுனால நாம அங்க எதிர்காலத்தை தான் எழுதியாகணும் இல்லையா? அப்படி இல்லை பொதுவா வருதுன்னும் போது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
அடுத்தது பாருங்க, வடிவம் மாற்றுக. பின்வரும் பத்தியை படித்து பார்த்து அச்செய்தியை உங்கள் பள்ளி அறிவிப்பு பலகையில் இடம்பெறும் அறிவிப்பாக மாற்றுக. இங்க ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க, அதை முதல்ல நீங்க முழுசா படிச்சிடணும். படிச்சுட்டு அறிவிப்பு பலகையில இது எப்படி இடம்பெறணுங்கிறத நாம எழுதணும். முதல்ல மேலே என்ன எழுதணும்? அறிவிப்பு பலகைன்னு எழுதணும். அதுக்கும் கீழே என்ன நிகழ்வு நடக்க போகுது? நூல் வெளியீட்டு விழா இல்லையா? அதை மையத்துல எழுதி காமிக்கணும். அதாவது நூல் வெளியீட்டு விழா இந்த மாதிரி எழுதி காட்டணும். அதுக்கப்புறம் இடம், எந்த இடத்துல நடக்க இருக்குது? பள்ளி விழா அரங்கம், கால் புள்ளி போட்டுக்கலாம். அடுத்தது எந்த பள்ளி? அரசு மேல்நிலை பள்ளி, காற்புள்ளி. எந்த ஊர்ல இருக்கு? மருதூர். எழுதிட்டோமா? அதுக்கப்புறம் நாள், நாளை அவங்களே கொடுத்துருக்காங்க, 21 ஜூன்னு கொடுத்துருக்காங்க. அதை நாம தமிழ்படுத்தி எழுதலாம். ஆணி 7ஆம் நாள். அதுக்கப்புறமா திருவள்ளுவர் ஆண்டு 2056. நம்ம சாதாரண பொது ஆண்டோட 31 ஆண்டுகளை கூட்டினோம்னா என்ன வருதோ அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு இல்லையா? அப்படி கூட்டும்போது இப்போ 2025, அதனோட 31 ஆண்டுகளை கூட்டும்போது 2056 வரும். அதுக்கப்புறமா நாம கீழே ஆங்கிலத்தில் அன்னைய தேதியை எழுதினாலும் சிறப்பாக இருக்கும். என்ன தேதி? 21/6/2025. அடுத்தது நேரம், பிற்பகல் 3 மணி. அடுத்த தலைப்புல முன்னிலை. யார் முன்னிலை வகிக்கிறா? பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் உயர் திரு கந்தசாமி அவர்கள். அடுத்தது தலைமை. யார் தலைமை ஏற்பாங்க? பள்ளி தலைமை ஆசிரியர் தான் இல்லையா? அப்ப பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள். வரவேற்புரை. நிகழ்ச்சியை வரவேற்கிறவங்க யாரா இருப்பாங்க? இலக்கிய மன்ற செயலரா இருப்பாங்க, இல்ல இலக்கிய மன்ற தலைவரா இருப்பாங்க இல்லையா? எப்படி எழுதலாம்? இலக்கிய மன்ற செயலர் திரு இனியன் அவர்கள். அடுத்தது சிறப்புரை மற்றும் நூல் வெளியிடுபவர். இங்க சிறப்புரை ஆற்றுபவர்களும் நூலை வெளியிடுபவர்களும் ஒருவர் தான். எப்படி எழுதலாம்? கின்னஸ் சாதனை படைத்த பள்ளி முன்னாள் மாணவி கவிஞர் இன்சுவை அவர்கள். அடுத்தது நூல் விவரம். எந்த நூலை வெளியிடுறாங்களோ அந்த நூலின் விவரம் எப்படி எழுதலாம்? பூங்குழலி எழுதிய உள்ளங்கை உலகம். அடுத்தது நன்றியுரை. யார் சொல்றாங்க? பள்ளி மாணவர் தலைவி க இனியா. கடைசியில நாம அனைவரையும் அழைக்கணும் இல்லையா? அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது யார் சொல்றது? பள்ளி நிர்வாகம்.
அடுத்தது தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க. 1. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. 2. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். 3. கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே. கல்லாடம்னா அது ஒரு நூல். சமய நூல்கள்ல கல்லாடம்னு ஒரு நூல் இருக்கு. போரை பற்றி சொல்ற இலக்கண நூல்லையும் கல்லாடம்னு ஒரு நூல் இருக்கு. எந்த நூலாக இருந்தாலும், அதாவது கல்லாடம்ங்கிறது ஒரு சிறப்பான நூல். அந்த நூலை படிச்சவங்க மிகுந்த அறிவாற்றல் உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். அவங்களோட போய் நாம வாக்குவாதம் வச்சுக்க கூடாது. ஏன்னா அப்படி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நாம தோத்து போவோம். அதனாலதான் கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா கற்றாருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? கடிதம் எழுதுக. உங்களின் நண்பர் பிறந்த நாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக. நண்பர் பிறந்த நாள் பரிசா இந்த புத்தகத்தை அனுப்பியிருக்காரு, அதை நீங்க படிச்சீங்க, படிச்சுட்டு உங்க அனுபவம் எப்படி இருந்ததுங்கிறத கடிதம் மூலமா தெரிவிக்கணும். முயற்சி செய்யலாமா? நம்ம வலதுகை ஓரத்துல மேல நாம எந்த ஊர்ல இருக்கோமோ அந்த ஊரின் பெயரை எழுதணும். அதுக்கு கீழே எழுதுகிற நாள், அதாவது தேதியை எழுதணும். ஒரு உதாரணத்துக்கு சென்னை காற்புள்ளி, அதுக்கு கீழே நீங்க எந்த தேதியில கடிதம் எழுதுறீங்களோ அந்த தேதியை எழுதி கொள்ளலாம். எப்படி ஆரம்பிக்கலாம்? நண்பன் தான் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஆரம்பிக்கலாம். அன்புள்ள நண்பன் மூர்த்திக்கு உன் அன்பு நண்பன் கார்த்தி எழுதியது. இங்கு நானும் என் குடும்பத்தாரும் நலமாக உள்ளோம். அதுபோல் உன் நலனையும் உன் குடும்பத்தார் நலனையும் அறிய ஆவலாக உள்ளேன். நண்பா, என் பிறந்த நாளுக்கு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கால் முளைத்த கதைகள் என்ற புத்தகத்தை பரிசாக அனுப்பினாய். அருமையான புத்தகம் நண்பா, படிக்க படிக்க ஆவலாக இருந்தது. புத்தகத்தை கீழே வைக்கவே மனமில்லை என்றால் பார்த்துக்கொள். அப்படி என்ன இருந்தது அந்த புத்தகத்தில் என்றுதானே கேட்கிறாய்? உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து 30 வகையான பழங்குடி இனத்தவர்களை இனம் கண்டு அவர்கள் கூறிய 80 வகையான கதைகள் இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளன. ஒரு சில கதைகளின் பெயர்களை கூறட்டுமா? நெருப்பு எப்படி உண்டானது? மனிதர்கள் எப்படி தோன்றினார்கள்? பகலும் இரவும் எப்படி உண்டானது? நெல் எப்படி உருவானது? நட்சத்திரம் எப்படி உருவானது? வண்ணத்து பூச்சி ஏன் பூக்களை சுற்றுகிறது? தேங்காய் சிரட்டை கடினமாக இருப்பது ஏன்? கடலும் நிலமும் எப்படி பிரிந்தன? காகம் எப்படி கருப்பானது? சிலந்தி ஏன் பூச்சிகளை பிடிக்கிறது? பனைமரம் எப்படி உருவானது? இப்படி பல பல கதைகள் ஆர்வம் குறையாமல் படித்தேன்.
எதையும் அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது நமது அறிவு தெளிவாகிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் சற்று கற்பனையோடும் பழமையோடும் பார்க்கும்போது இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுவதும் உண்மைதான். அந்த மகிழ்ச்சியை இந்த புத்தகத்தின் மூலம் நீ எனக்கு அளித்தாய். மிக்க நன்றி நண்பா. உன்னை நேரில் காணும் நாளிற்காக காத்திருக்கிறேன். நன்றாக படி, நானும் நன்றாக படிக்கிறேன். இப்படிக்கு அன்பு நண்பன் கார்த்தி. உரைமேல் முகவரி எழுதியாகணும் இல்லையா? எப்படி எழுதலாம்? பெறுநர் செல்வன் மூர்த்தி, காற்புள்ளி, எண் 10, மேலக்கடை தெரு, காற்புள்ளி, திருவண்ணாமலை, காற்புள்ளி, அஞ்சல் குறியீட்டு எண் 606 601. இப்போ கடிதம் எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? நயம் பாராட்டுக. ம. இல. தங்கப்பா எழுதிய ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டை முழுசா நீங்க ஒரு தடவைக்கு 2 தடவை முதல்ல படிக்கணும். படிச்சிட்டீங்கன்னா தான் அதனுடைய நயங்களை சரியான முறையில கண்டுபிடிக்க முடியும். நான் பாடலை படிக்காமலே நேரடியா விடைக்கு போறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப நீளமா போய்கிட்டே இருக்கும். முதல்ல எந்தெந்த தலைப்பு இடம்பெறுதுங்கிறத நாம குறிச்சாகணும். இடம்பெறும் தலைப்புகள்: ஆசிரியர் குறிப்பு, திரண்ட கருத்து, மைய கருத்து, தொடை நயம். தொடை நயம்னா அதுல எது எது வரும்னா எதுகை நயம், மோனை நயம், முரண் நயம், இயைபு நயம், இதெல்லாம் தொடை நயத்துக்கு கீழே தான் வரும். சரியா? அடுத்தது அணிநயம், சந்தநயம், கடைசியில தலைப்பு. இப்போ இதுல நீங்க ஒரு செய்தியை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வி உங்களுக்கு 10 மதிப்பெண் வினாக்கள்ல, அதாவது அதிகப்படியான மதிப்பெண் கொடுக்கிற கேள்வியா கேட்டாங்கன்னா முன்னுரை, முடிவுரை இந்த மாதிரி கூடுதலான தலைப்புகளை கொடுத்து எழுத வேண்டியிருக்கும். 5 மதிப்பெண்கள்ல கேட்டிருக்காங்கன்னும் போது இந்த தலைப்புகளை மட்டும் உபயோகப்படுத்தி எழுத வேண்டியிருக்கும். இதை நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு எழுதுங்க. சரியா? முதல்ல எந்த தலைப்பு? ஆசிரியர் குறிப்பு. யார் எழுதியிருக்காங்க? ம. இல. தங்கப்பா. இவர் தான் இந்த பாடலை எழுதியிருக்காரு. அவரை பத்தி நமக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை எழுதுறது தான் ஆசிரியர் குறிப்பு. ம. இல. தங்கப்பா அவர்கள் கவிதை, கட்டுரை, மொழிபெயர்த்தல் போன்றவைகளில் பன்முகத்திறன் கொண்டவர். 2 முறை சாகித்ய அகாடமி விருதுகளை பெற்றவர். இவர் எழுதிய இயற்கையை வர்ணித்து பாடும் ஒரு பாடலின் நயத்தை பாராட்டுவோம். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது திரண்ட கருத்து. ஒவ்வொரு தலைப்பும் எழுதும்போது அதற்கு பொருத்தமா இருக்கிற சில வர்ணனைகளை எழுதினா கூடுதல் சிறப்பா இருக்கும். திரண்ட கருத்துக்கு என்ன எழுதலாம்? வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு திரண்ட கருத்து. எழுதிட்டோமா? இப்போ திரண்ட கருத்துல எப்படி எழுதணும்னா அந்த பாடல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து கருத்தையுமே எடுத்து எழுதணும். அதாவது திரண்ட கருத்தை எழுதணும். எல்லாத்தையும் ஒண்ணு விடாம படிச்சுட்டு அதுக்கு மீனிங் எழுதணும். சரியா? எழுதுவோமா? பரந்து விரிந்துள்ள வானத்தில், கடற்பரப்பில், வானுயர்ந்த பெருமலையில், பள்ளத்தாக்கில், பொழிகின்ற நீரருவியில், காட்டில், புல்வெளியில், நல்ல வயலில், விலங்கில், பறவையில், தெரிகின்ற பொருட்களிலெல்லாம் நெஞ்சில் தெவிட்டாத நுட்பமான பாட்டே, தூய்மையான ஊற்றே, அழகு என்னும் பேரொழுங்கான இயற்கையே, நீ இதே அழகோடு உண்மையோடு மக்களின் உள்ளத்திலும் குடியிருக்குமாறு வேண்டுகிறேன். இதுதான் பாடலின் திரண்ட கருத்து. அடுத்த தலைப்பு என்ன? மைய கருத்து. மைய கருத்துனா என்ன? என்ன சொல்ல வந்திருக்காரோ அதை சுருக்கமா சொல்றது. அந்த பாடல் சொல்வதன் மூலமாக ஆசிரியர் எதை உணர்த்துகிறாரோ அதை எழுதுவது மைய கருத்து. சரியா? இந்த பாடலின் மைய கருத்து எழுதுவோமா? இதற்கு ஒரு சின்ன வர்ணனை எப்படி எழுதலாம்? தென்னையில் உண்டு குருத்து, பாடலில் உண்டு மைய கருத்து. எழுதிட்டோமா? இயற்கை காட்சிகளில் அழகு குடிக்கொண்டிருப்பது போல மக்களின் அகத்திலும் ஒழுக்கமும் நேர்மையும் குடியிருக்க வேண்டும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இதுதான் மைய கருத்து. அடுத்தது தொடை நயம். தொடையற்ற பாடல் நடையற்று போகும் என்பர். இப்பாடலில் மோனை, எதுகை, இயைபு போன்ற தொடைகள் இடம்பெற்றுள்ளன. இப்படி எழுதிட்டோமா? இதுக்கப்புறம்தான் என்னென்ன தொடைகள் இடம்பெற்றிருக்கோ அதை நாம தலைப்பு போட்டு எழுதணும். சரியா? முதல்ல எந்த தொடை எழுதலாம்? மோனை தொடை. மன்னனுக்கு தேவை சேனை, பாடலுக்கு தேவை மோனை. செய்யுளில் அடிகளிலோ சீர்களிலோ முதலெழுத்து ஒன்றி வருவது மோனைத்தொடை எனப்படும். அடிகள் தோறும் ஒன்றி வந்துச்சுன்னா அடிமோனை, சீர்கள் தோறும் ஒன்றி வந்துச்சுன்னா சீர்மோனை. சரியா? எப்படி இருந்தாலும் அதை நாம மோனைத்தொடைன்னு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பாடல்ல எந்தெந்த மோனை சொற்கள் இடம்பெற்றிருக்கு? விரிகின்ற, விண்ணோங்கு, விலங்கில். இந்த சொற்களிலெல்லாம் வி என்ற எழுத்து ஒன்றி வந்துள்ளது. அடுத்தது புனலருவி, புல்வெளியில், புல்லில், போ. அடுத்தது தெரிகின்ற, தெவிட்டாத, தே, அழகு, அகத்திலும், அ. இந்த சொற்கள் எல்லாம் மோனை சொற்கள். அடுத்த தொடை எது? எதுகை தொடை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா அது எதுகை. சரியா? ஆனா எதுகை எழுதும் போது இன்னொன்றையும் நாம கவனிக்கணும். முதலாம் எழுத்து அளவுத்து நிற்க வேண்டும். அதாவது மாத்திரை அளவுல ஒரே மாதிரி இருக்கணும். ஒன்று நெடிலா இருந்தா இரண்டிலுமே நெடில் எழுத்தா இருக்கணும். குறிலா இருந்தா இரண்டு சொற்களிலுமே குறில் எழுத்தா இருக்கணும். எது? முதலாம் எழுத்து அளவுத்திருக்க வேண்டும், இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வர வேண்டும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்படி எழுதலாம்? தமிழ் பிறந்த இடம் பொதிகை, பாடல் சிறக்கும் இடம் எதுகை. செய்யுளில் அடிகளிலோ சீர்களிலோ முதலாம் எழுத்து அளவுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடை எனப்படும்.
இதுலயும் அடி எதுகை சீரெதுகைன்னு இருக்கு. அதாவது அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒத்து வந்தா அது அடியெதுகை, சீர்கள்ல ஒத்து வந்துச்சுன்னா அது சீரெதுகை. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த பாடல்ல எல்லாம் கலந்துதான் கொடுத்துட்டு வரோம். எதை எதை உதாரணமாக சொல்லலாம்? புல்வெளியில் நல்வயலில் இல், பொழிகின்ற பொழிலில் இழி, திகழ்ந்து அகத்திலும் க. சரியா? அடுத்தது இயைபு தொடை. இயைபு தொடைனா என்ன? செய்யுளில் ஒன்றுக்கு மேற்பட்ட அடிகளின் இறுதி எழுத்தோ இறுதி அசையோ ஒத்து வருவது இயைபு தொடை எனப்படும். ஒரே அடியில் உள்ள சொற்களிலும் கூட ஒன்றி வரலாம். சரியா? பொதுவா இயைபுனா ரைமிங்கா வர்றதுக்கு பேர் தான் இயைபு. அதாவது செய்யுளின் அடிகளில் இறுதியாக தரப்படுகின்ற சொல் ஒரே எழுத்துல முடிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா இறுதி அசை ஒரே மாதிரியாக இருக்கும். இதுதான் இயைபு தொடைன்னு சொல்லுவோம். இந்த பாடல்ல எந்தெந்த சொற்கள்லாம் இயைபுல இருக்கு? கடற்பரப்பில் இல், பள்ளத்தாக்கில் இல், காட்டில், புல்லில், நெஞ்சில், புல்வெளியில், நல்வயலில், விலங்கில். இந்த சொற்களிலெல்லாம் இறுதி எழுத்து ஒன்றுதான். சரியா? அதனால் இயைபு தொடை. அடுத்தது அணிநயம். கழுத்துக்கு அழகு மணி, கவிதைக்கு அழகு அணி. ஒவ்வொரு பாடல்லையுமே ஏதோ ஒரு அணி இடம்பெற்றிருக்கும். எந்த அணியுமே இல்லைன்னா கூட இயல்பா இருந்ததுன்னா அதை நாம இயல்பு நவிற்சி அணின்னு எழுதிக்கலாம். இந்த பாடல்ல இயல்பு நவிற்சி அணி தான் இடம்பெற்றிருக்கு. எப்படி எழுதலாம்? இப்பாடலில் இயல்பு நவிற்சி அணி இடம்பெற்றுள்ளது. ஒன்றன் இயல்பை உள்ளது உள்ளபடி கூறுவது இயல்பு நவிற்சி அணி எனப்படும். இயல்பா சொல்றது. இப்பாடலில் இயற்கையின் அழகை உள்ளது உள்ளபடி கூறி அதே போன்ற அழகு மக்களின் உள்ளத்திலும் அமைய வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்தது சந்தநயம். சந்தநயம்னா என்ன? எதுகை, மோனை, இயைபு இந்த மாதிரியான தொடைகள்லாம் வரும்போது அதை நாம ராகமா அழகா பாடுறதுக்கு ஏத்த மாதிரி அந்த பாடல் இருக்கும். இதைத்தான் நாம சந்தநயம்னு சொல்லுவோம். எப்படி எழுதலாம்? சந்தமில்லா பாடல் சொந்தமில்லா வீடு என்பர். இந்த பாடல் எதுகை, மோனை, இயைபு போன்ற தொடைகளை பெற்று சந்தநயம் மிக்க பாடலாக அமைந்துள்ளது. கடைசியில என்ன தலைப்பு? தலைப்பு. இந்த பாடலுக்கு நாம என்ன தலைப்பு கொடுக்கணுங்கிறத எழுதணும். எப்படி எழுதலாம்? விதைக்கு அழகு முளைப்பு, கவிதைக்கு அழகு தலைப்பு. ஆசிரியர் இப்பாடலில் இயற்கையின் அழகை அழகாக படம் பிடித்து காட்டியுள்ளார். அதனால் இதற்கு இயற்கை அழகு என்ற தலைப்பை எழுதுகிறேன். ஒரு வழியா நயம் பாராட்டுக எழுதி முடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்க, நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்க. என்ன கேட்டிருக்காங்க? உங்கள் பள்ளி இலக்கிய மன்றத்தின் சார்பில் நடைபெறவிருக்கும் உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21 விழாவிற்கான நிகழ்ச்சி நிரல் ஒன்றினை வடிவமைக்க.
எப்படி எழுதலாம்? நம்ம பள்ளியில நடக்கிற ஒரு நிகழ்வு, அதற்கு நிகழ்ச்சி நிரல் எழுதணும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? நிகழ்ச்சி நிரல் எழுதும்போது அந்த நிகழ்ச்சி நிரல் அட்டையிலேயோ இல்லைன்னா காகிதத்திலோ 4 புறங்களிலும் அழகா கட்டம் கட்டிடணும், கோடு போட்டுடணும். சின்ன சின்ன பூக்களை கூட நாம வரையலாம், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறமா மேல பள்ளியின் பெயரை எழுதணும். உங்க பள்ளியின் பெயர் என்னவோ அதை எழுதிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இதை கொடுக்குறேன், சரியா? சென்னை மேல்நிலைப்பள்ளி அயனாவரம். அதுக்கு கீழே எந்த நிகழ்வு? உலக தாய்மொழி நாள் விழா. இப்படி அந்த நிகழ்வின் பெயரை எழுதிடணும். அதுக்கப்புறமா நாள், எந்த தேதியில நடக்குது? 21/2/2025. நாள் எழுதிட்டோமா? அதுக்கும் கீழே நேரம் பிற்பகல் 3 மணி, இடம் பள்ளி கலையரங்கம். அதுக்கப்புறமா நிகழ்ச்சி நிரல் இப்படி எழுதிக்கணும். எப்படி ஆரம்பிப்போம்? தமிழ் தாய் வாழ்த்து. யார் பாடுவாங்க? அனைவரும். அடுத்தது வரவேற்புரை. யார் வரவேற்பாங்க? இலக்கிய மன்ற தலைவர். அடுத்தது தலைமை உரை. யார் தலைமை உரையாற்றுவாங்க? தலைமை ஆசிரியர் அவர்கள். அதுக்கப்புறமா சிறப்புரை. சிறப்புரை யார் ஆற்றுவாங்க? சிறப்பு விருந்தினரா யார் வந்திருக்காங்களோ அவங்க தான் இல்லையா? எப்படி எழுதலாம்? சிறப்பு விருந்தினர் புலவர் ஆனந்தன் அவர்கள். அடுத்தது கலை நிகழ்ச்சிகள், மாணவ மாணவிகள். நன்றியுரை இலக்கிய மன்ற உறுப்பினர். கடைசியா நாட்டுப்பண். தமிழ் தாயில தொடங்குவோம், எதுல முடிப்போம்? நாட்டுப்பண்ல முடிப்போம் இல்லையா? நாட்டுப்பண்ண பாடுறவங்க யாரு? அனைவரும். கீழே ஒரு வாசகம், எல்லாரையும் கூப்பிட்டுலாமா? அனைவரும் வாரீர், விழாவை சிறப்பித்து தாரீர். நிகழ்ச்சி நிரலை முடிச்சிட்டோம். அடுத்த தலைப்பு என்ன? மொழியோடு விளையாடு. அந்தாதி சொற்களை உருவாக்குக. இப்படி கொடுத்திருக்காங்க. இதுல சில சொற்கள் தரப்பட்டிருக்கு. முதல்ல என்ன தரப்பட்டிருக்கு? அத்தி. அதுக்கு அவங்களே உதாரணத்தை அழகா கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிறத நாம எழுதணும். அடுத்த சொல்லியது குருவி. எப்படி எழுதலாம்? இதை நாம சிந்தித்து நம்ம சொந்த நடையில எழுதலாம். ஒரு உதாரணத்துக்கு இதை கொடுக்குறேன். குருவி, விரும்பு, புன்னகை, கை காசு, சுழற்சி, சிறகு, குத்து, துறவி, விருந்து, தும்பி, பிறை. அடுத்த சொல் விருது. விருது, துவர்ப்பு, புணர்ச்சி, சிறகு, குதி, திசை, சைகை, கைது, துறவி, விபூதி, திராட்சை. அடுத்த சொல் இனிப்பு. இனிப்பு, புவி, விடுப்பு, புகை, கைபேசி, சிறப்பு, புதுமை, மைனா. கடைசியா வரிசையாக. வரிசையாக கம்பு, புரட்சி, சித்தி, திக்கு, குருவி, விரும்பு, புதல்வி, விதை.
அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? அகராதியில் காண்க. நயவாமை. நயத்தல்னா விரும்புதல், நயவாமைனா விரும்பாமை. அடுத்தது கிளத்தல். கிளத்தல்னா சொல்லுதல், பேசுதல். கேழ்பு. கேழ்புனா நன்மை. செம்மல் அரசன், தலைமகன், புதல்வன், பெருமையில் சிறந்தவன். அடுத்தது புரிசை. புரிசை என்றால் மதில் என்று சொல்லலாம், அரண் என்றும் சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அட்டவணை கொடுத்திருக்காங்க, அதை நாம நிரப்பணும். அப்படியே வேகமா பின்தொடர்ந்து வாங்க. கொடுக்கப்பட்ட வேர்ச்சொற்களை பயன்படுத்தி விடுபட்ட கட்டங்களில் காலத்திற்கேற்ற வினைமுற்றுகளை நிறைவு செய்க. என்ன வேர்ச்சொல் கொடுத்திருக்காங்க? வா. இந்த வா என்ற சொல்லுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எழுதணும். எழுதுவோமா? முதல்ல நான். நான் எப்படி வரும்? முக்காலத்துல எப்படி வரும்? வந்தேன், வருகிறேன், வருவேன். அப்புறமா நாங்கள் வந்தோம், வருகிறோம், வருவோம். நீ வந்தாய், வருகிறாய், வருவாய். நீங்கள் வந்தீர்கள், வருகிறீர்கள், வருவீர்கள். அவன் வந்தான், வருகிறான், வருவான். அவள் வந்தாள், வருகிறாள், வருவாள். அவர் வந்தார், வருகிறார், வருவார். அவர்கள் வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள். அது வந்தது, வருகிறது, வரும். அவை வந்தன, வருகின்றன, வரும். அது அவை இரண்டிற்குமே எதிர்காலத்தில் வரும் என்ற சொல்லே பொருத்தமாக இருக்கும். சரியா? கீழே பாருங்க, தா, கான், பெரு, நீந்து, பாடு, கொடு போன்ற வேர்ச்சொற்களை பயன்படுத்தி மேற்கண்ட கட்டத்தினை போன்று காலத்திற்கேற்ப வினைமுற்றுகளை அமைத்து எழுதுக. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? நிறைய சொற்கள் தரப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் கொடுத்தா வீடியோ ரொம்ப நீளமா போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த அட்டவணை வேணும்னா நீங்க சொல்லுங்க, அதை நாம தனி வீடியோவா போடலாம். சரிங்களா? அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? அடைப்புக்குள் உள்ள சொற்களை கொண்டு எழுவாய், வினையடி, வினைக்கு பொருத்தமான தொடரமைக்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அடைப்புக்குறிக்குள்ள? திடலில், போட்டியில், மழையில், வேகமாக, மண்ணை. எடுத்துக்காட்டுக்கு நான் திடலில் ஓடினேன் தன்வினை, திடலில் மிதிவண்டியை ஓட்டினேன் இது பிறவினை. இந்த மாதிரி நாம கீழே இருக்கிற அட்டவணையை நிரப்பியாகணும். எப்படி எழுதலாம்? காவியா வரை, காவியா எழுவாய், வினையடி வரை. இப்போ நாம தன்வினையையும் பிறவினையையும் எழுதியாக வேண்டும். எப்படி எழுதலாம்? காவியா போட்டியில் வரைந்தாள், இது தன்வினை. காவியா போட்டியில் ஓவியத்தை வரைவித்தாள், இது பிறவினை. அடுத்தது கவிதை நனை. எப்படி எழுதலாம்? கவிதை மழையில் நனைந்தேன், இது தன்வினை. ராமு கவிதை மழையில் நனைவித்தான், இது பிறவினை. அடுத்தது இலை அசை. தன்வினையில் எப்படி எழுதலாம்? இலை வேகமாக அசைந்தது. பிறவினையில் காற்று இலையை வேகமாக அசைவித்தது.
அடுத்தது மழை சேர். இதை எப்படி எழுதுவது? மழை மண்ணை சேர்ந்தது. இது தன்வினை. பிறவினையில் எப்படி எழுதலாம்? மாலா மழை நீரை மண்ணில் சேர்ப்பித்தாள். இது பிறவினை. அடுத்தது காட்சியைக் கண்டு கவினுரை எழுதுக. இரண்டு மீன் தொட்டிகள் இருக்கு. ஒரு மீன் தொட்டியிலிருந்து மீன் குதிச்சு காலியாக இருக்கிற இன்னொரு மீன் தொட்டிக்கு போகுது. இதை பார்க்கும்போது நமக்கு எந்த உணர்வு தோன்றுதோ அதை நாம எழுதணும் கவிதை வடிவில். சரியா? ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த கவிதை கொடுத்துருக்கேன். கவிதை ரொம்ப சுமாராக தான் இருக்கும், முயற்சி செய்யலாமா? குண்டு சட்டியில் வாழ்க்கை. எதிர்கேள்வி கேட்டால் விட்டு கொடுப்பது வாழ்க்கை, கூடி வாழ்வது வாழ்க்கை, இப்படி பல பல தத்துவங்கள். தத்துவங்கள் என்னவோ சரிதான், ஆனால் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் தத்துவங்களை தாங்கி பிடிக்க முடியாது. காரணம் நியாயமாக இருந்தால் கடந்து போகவும் கற்றுக்கொள். அங்கே உனக்கான வாழ்க்கை உன் வரவுக்காக காத்திருக்கும். மாணவர்களே, இந்த இடத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதாவது விட்டு கொடுப்பதுதான் வாழ்க்கை, கூடி வாழ்வதுதான் வாழ்க்கை, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா எல்லா நேரங்களிலும் எல்லா பிரச்சனை வரும்போதும் அந்த மாதிரி நம்மால் இருக்க முடியாது. சில இடங்களில் அங்கிருந்து தப்பித்தாக வேண்டி இருக்கும். அப்படியான சூழ்நிலை வரும்போது, அதாவது காரணம் நியாயமாக இருக்கும்போது, இந்த வரி இருக்கு இல்லையா, இந்த வரியை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். காரணம் நியாயமாக இருக்கும்போது நாம் அதிலிருந்து தப்பித்து வேறு பாதையில் செல்லலாம், தவறில்லை. சரிங்களா? இப்போ நண்பர்கள் கூட்டத்துல இருக்கீங்க, அதுல யாரோ செய்யற சில செயல்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதை நீங்க தவறை எடுத்துக்காட்டி சுட்டி காட்டலாம், நெறிப்படுத்தலாம். அவங்க கேட்டாங்கன்னா மகிழ்ச்சி. ஒருவேளை கேட்கல, பிரச்சனை பெருசாகும் போல தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நாம தப்பிக்கிறது நல்லது. சரியா? இந்த மாதிரியான சில சிக்கலான சூழ்நிலைகள் வரும்போது நாம் அங்கிருந்து கிளம்பிடலாம். அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்து நான் யோசித்திருக்கேன். உங்கள் யோசனை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க எழுதலாம். அடுத்தது பாருங்க, செயல் திட்டம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதற்கடுத்து நிற்க அதற்கு தக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? உங்களுடைய நாட்குறிப்பில் இடம்பெற்ற ஒரு வாரத்திற்குரிய மகிழ்ச்சியான செய்திகளை தொகுத்து அட்டவணைப்படுத்துக இப்படி கொடுத்துருக்காங்களா? அதுல திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. திங்கட்கிழமைக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அவங்களே கொடுத்துருக்காங்களே. வருத்தம் தெரிவிக்கிறேன், பொறுத்து கொள்ளவும் ஆகிய சொற்றொடர்களை இன்று 2 முறை வகுப்பில் பயன்படுத்தினேன், இதனால் புதிய நண்பர் கிடைத்தார் கொடுத்துருக்காங்களா? இதே மாதிரி மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதான செய்தி செவ்வாய்க்கிழமைக்கு எழுதுவோமா? சிறப்பான முறையில் கட்டுரையை எழுதியதற்காக ஆசிரியர் என்னை பாராட்டினார். புதன்கிழமைக்கு என்ன எழுதலாம்? விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு வந்த மாணவன் என்ற விருது பள்ளி தலைமை ஆசிரியரால் எனக்கு வழங்கப்பட்டது. அப்ப நமக்கு மகிழ்ச்சி வரும் தானே? சரி, அடுத்து வியாழக்கிழமைக்கு என்ன எழுதலாம்?
உயரம் தாண்டும் போட்டியில் வெற்றி பெற்றதனால் ஆசிரியர் பரிசினை கொடுத்து பாராட்டினார். மகிழ்ச்சி வரும் தான். அடுத்தது வெள்ளிக்கிழமைக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க. வீட்டிற்கு தேவையான பொருள்களை நானாக முன் வந்து வாங்கி கொடுத்தேன், அம்மா பாராட்டினார். சனிக்கிழமைக்கு எழுதணுமே, ஆசிரியர் வகுப்பில் இல்லாத போது மாணவர்களின் பாட சம்பந்தமான ஐயங்களை தீர்த்தேன், நண்பர்கள் என்னை பாராட்டினர். கடைசியா ஞாயிற்றுக்கிழமை வீட்டருகே இருந்த பூங்காவை நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து தூய்மை செய்தோம், தெருவே எங்களை பாராட்டியது. தெருவேனா தெரு பாராட்டாது, தெருவில் இருந்த மக்கள் பாராட்டுவாங்க, ஆகு பெயர் இல்லையா? அந்த மாதிரி யோசிக்கணும். இப்போ நாம வாரத்தின் அனைத்து நாட்களிலும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்த செய்தியை எழுதிட்டோம். சரியா மாணவர்களே? இன்று நாம் இயல் ஒன்றில் தரப்பட்ட மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.